Hi friends, Best Laser Dental கிளினிக்லேருந்து நான் உங்கள் பல் மருத்துவர் டாக்டர் அஞ்சலி. இன்னைக்கு நம்ம கூட Mister Chakravarthy sir and Mrs Gunaselvi அம்மா இருக்காங்க. ரெண்டு பேருமே ரொம்ப ரொம்ப எனக்கு ரொம்ப நெருங்கியவங்க. அவங்களுக்கு நம்ம இம்ப்ளான்ட் சிகிச்சை பண்ணியிருக்கோம், மேடம்க்கு இம்ப்ளான்ட் சிகிச்சை பண்ணியிருக்கோம். அவங்க வயசு பார்த்தீங்கன்னா இப்போ 72 வயசு ஆகுது. பார்த்தா அப்படி தெரிய மாட்டாங்க. அவங்களோட அனுபவம் நம்ம கிளினிக்ல எப்படி இருந்ததுன்னு பார்க்கலாம்.
என் பேர் குணசெல்வி. என் ஹஸ்பண்ட் சக்கரவர்த்தி. அவங்க வந்து நெட்டில் பார்த்து இங்கே வந்து என்னை இம்ப்ளான்ட் பண்ணுறதுக்காக சேர்த்துக்கிட்டாங்க. முதல்ல கழட்டி மாட்டுற டென்ச்சர் தான் போட்டிருந்தேன். அது வசதியாக இல்லை. அவங்க தான் சொன்னாங்க, நீ வா, நான் உனக்கு இம்ப்ளான்ட் பண்ணி விடுறேன், வசதியாக இருக்கும் அப்படின்னு. டென்ச்சர் போடும்போது உள்ளே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ப்ராப்ளம் இருந்துக்கிட்டே இருந்தது. சரியாக கடிக்க முடியாது, கழண்டு வந்துடும், அந்த மாதிரி இருந்தது. சரின்ட்டு இங்கே வந்து Best Laser Dental கிளினிக்கில் வந்து அஞ்சலி அவங்க கிளினிக் வந்தோம். இங்கே வந்து டாக்டர் முருகவேல் தான் பண்ணிவிட்டார். முதல்ல பயமாக தான் இருந்தது. அப்புறம் அவங்க நல்லா உள்ளே வந்து எல்லா நர்ஸுக்கும் மரத்து போகிற இன்ஜெக்ஷன்லாம் கொடுத்து கொஞ்சம் டைம் கொடுத்து வெயிட் பண்ண சொல்லி திருப்பி அவர் தான் அந்த பல்லெல்லாம் போட்டு விட்டாங்க டென்டலுக்கு. மேலே ஒரு 10, கீழே ஒரு 8 ஆணி போட்டிருந்தாங்க. அவர் பண்ணிகிட்டு இருக்கும்போது என்கிட்ட சொன்னார், மேலே இருக்கிற 4 பல்லையும் எடுக்க போகிறேம்மா அப்படின்னு சொன்னார். சரின்னு தலையாட்டினேன். கொஞ்ச நேரம் கழித்து எடுத்துட்டேம்மா அப்படின்னாரு. எனக்கு அவர் எப்போ அதை தொட்டார், எப்போ எடுத்தாருன்னே எனக்கு தெரியல. அந்த மாதிரி அவ்வளோ ஒன்றும் வலிக்கலை. அவங்களே மெடிசன் கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு 10 நாள் வந்து அதை பல் மாற்றத்துக்குரிய ஏற்பாடெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் கடைசியில் இந்த செராமிக் பல் போடும்போது ரொம்ப அழகாக இருந்துச்சு. போட்ட உடனே இங்கே வலிக்குது அங்கே வலிக்குது அப்படின்னு சொல்கிற பிரச்சனை இல்லை. ஹார்டாக கடிக்கணுன்றதும் அவசியம் இல்லை. சாதாரணமாக எப்பவும் இருக்கிற மாதிரி சாப்பிட்லாம். என்ன இருந்தாலும் நேச்சுரல் பல்லுக்கு அளவு எதுவும் வராது தான். அதனால் நான் வந்து கூடுமான வரைக்கும் ரொம்ப ஹார்டாக இருக்கிறத கடிக்கிறது கிடையாது. இப்போ கூட பல்லு நல்லா இருக்குது, தொந்தரவு இல்லாமல் இருக்குது. இதுக்கு முக்கிய காரணம் என் ஹஸ்பண்ட் தான்.
சர்ச் பண்ணதுல நிறைய இதில் 4 லட்சம் 5 லட்சம் 5 லட்சம் அப்படின்னு பெங்களூர் அங்கெல்லாம் போட்டிருக்காங்க. இது பெஸ்ட்டாக எனக்கு பட்டுது. சரி, இங்கே வந்து பார்க்கும்போது இந்த பொண்ணு இருக்க அஞ்சலி சூப்பர். எங்கேயோ நான் வெளியே இருந்த மாதிரி கிடையாது, எங்களுடைய பொண்ணு மாதிரி அவ்வளோ அழகாக கவனிச்சுக்கிட்டாங்க. பார்த்து எங்களுக்கு நல்லா பண்ணி அந்த பார்த்த உடனே இப்போ ஒய்ஃபை பார்த்த உடனே சிரிச்சா சிரிப்பழகி மாதிரி இருக்கு. அவ்வளோ நல்லா பண்ணுவாங்க. இதுக்கப்புறம் நான் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர்கிட்ட சொல்லியிருக்கேன், இருக்கிறதுல பெஸ்ட்டு இது நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட வச்சுருக்காங்க டென்டல் கிளினிக்கு, அங்கே கூட நான் பண்ணலை. இப்போ இங்கே யாருனாலும் நீங்கள் Best Laser Dental கிளினிக்கை சூஸ் பண்ணி வரலாம், ரொம்ப நல்லா இருக்கு.
<laughs> Thank you sir, thank you.
நீங்கள் தான் Correct point கொடுத்தாங்க, எல்லோரும் இங்கே வாங்கன்னு. அதோட டாக்டர் அஞ்சலி அவங்க டீம் ஆஃப் டாக்டர்ஸ் எல்லோரும் ரொம்ப அன்பாக பொறுமையாக பண்ணதுனால மனசுக்கும் ரொம்ப தெம்பாக இருந்தது. இப்போது இம்ப்ளான்ட் பண்ணுறவங்க பயப்படவே வேண்டாம், அது வலியே தெரியாது. அதுக்கப்புறம் ஒரு வாரம் 10 நாள் வந்து சரி பண்ணிவிட்டு அதை மற்ற வேலையெல்லாம் பார்த்துட்டு செராமிக் பல்லு போட்டுட்டு போயிடலாம். அதுக்கப்புறம் வேணுங்கிற நேரத்துக்கு வந்து அவங்கள மீட் பண்ணி ஏதாவது குறை இருந்தால் சரி பண்ணிக்கலாம்.
இம்பிளான்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நம்ம மேலே ஒரு 10 இம்பிளான்ட், கீழே ஒரு 8 இம்பிளான்ட் பண்ணியிருக்கோம். ஃபுல்லாக 24 பல்லு கொடுத்துருக்கோம். முதல் நாள் வந்து மருத்து போகிற மருந்து கொடுத்துட்டு நம்ம எல்லா பல்லையுமே எடுத்துட்டு இம்ப்ளான்ட்ஸ் பண்ணியாச்சு. ரெண்டாவது நாள் வந்து அவங்களுக்கு அளவு எடுத்தோம், மெழுகு வச்சு அளவு எடுப்போம். மூணாவது நாள் அந்த மெழுகுலேயே பல்லை வரிசைப்படுத்தி அவங்களுக்கு எப்படி இருக்குது, முகத்தோற்றம் எப்படி இருக்குது, சிரிக்கும் போது எப்படி இருக்குது எல்லாமே பார்த்துட்டு நம்ம அவங்களுக்கு வரிசைப்படுத்தி காட்டுவோம். பல்லோட கலர் முதல் கொண்டு அவங்க எல்லாமே அவங்களே சூஸ் பண்ணலாம். அதெல்லாமே அவங்களுக்கு ஓகே அப்படின்னா நாலாவது நாள் நம்ம அதை ப்ராசஸ் பண்ணி பல்லு ஃபிக்ஸ் பண்ணுவோம். இது டெம்பரரி பல்லு. இதுதான் நம்ம பல்லு எடுத்த உடனே நாலாவது நாள் கொடுக்குற பல்லு. இது வந்து ஒரு வருஷத்துக்கு இருக்கும். ஒரு வருஷம் கழிச்சு ஈரில் நல்லா ஆறின பிறகு இம்ப்ளான்ட் நல்லா எலும்புல வந்து நல்லா செட் ஆயிருக்கும். அந்த டைம்ல நம்ம இந்த டெம்பரரி பல்லை கழட்டிட்டு நம்ம பர்மனெண்ட்டாக செராமிக் பல்லுன்னு கொடுத்துருவோம். இது பர்மனெண்ட், லைஃப் லாங் இந்த பல்லு இருக்கும். அந்த பல்லும் நம்ம அம்மா கொடுத்தாச்சு. ஸோ ஒரு வருஷம் கழிச்சு அந்த பல்லு கொடுத்தோம், 24 பல்லு கொடுத்தோம். அதுதான் இப்போ இருக்கு. 2.5 வருஷம் கழிச்சு கொரோனா காலத்துல அவங்களால செக்கப்க்கு வர முடியல. இப்போ 2.5 வருஷம் கழிச்சு வந்திருக்காங்க. பர்ஃபெக்டா இருக்கு, சூப்பரா இருக்கு. அவங்க நல்லா மெயின்டைன் பண்றாங்க, நல்லா சாப்பிடுறாங்க, பேசுறாங்க, சிரிக்கிறாங்க. நம்மளுக்கு ஆர்டிஃபிஷியலா ஒரு பல் இருக்குன்ற ஒரு நினைப்பே நம்மளுக்கு தேவையில்லை. நம்மளோட இயற்கையான பல் வச்சு நம்ம எப்படி பேசுறோம், சாப்பிடுறோம், சிரிக்கிறோம், அந்த மாதிரி நார்மலா இருக்கலாம். நம்ம நார்மல் லைஃப் ஸ்டைல் நம்ம லீட் பண்ணலாம். அம்மாக்கு சூப்பரா இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். அதுதாங்க. ஸோ யாருமே பயப்பட வேணாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு ப்ரொசீஜர். பற்கள் இல்லை அப்படின்னா கழட்டி மாட்டுற செட்லாம் நமக்கு தேவையே இல்லை. பர்மனெண்ட்டாக இம்ப்ளான்ட் மூலமாக நம்ம ஃபிக்ஸடாக ஒரு சொல்யூஷன் நம்ம கொடுக்கலாம். Thank you. Okay.